தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் புலவர் தமிழ் இலக்கிய உலகில் மிகவும் புகழ்பெற்ற புலவர்களில் ஒருவராக விளங்கியவர். இவர் புலவர் பித்தன் என்றும் அழைக்கப்பட்டார். வாழ்க்கை வரலாறு. பிறப்பு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது, மதுரை மாவட்டம் திருச்சுழி அருகே. கல்வி. சிறுவயதிலேயே தமிழ், சங்க இலக்கியம், சித்தாந்தம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றார். இலக்கிய பணி. தமிழ் இலக்கிய வரலாற்றை முறையாக எழுதிய முதல் அறிஞர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். பல சங்க இலக்கிய நூல்களுக்கு உரை எழுதி தமிழ் உலகுக்கு புகழ் பெற்றுத் தந்தார். எளிமையான, பாமர மக்களுக்கும் புரியும் வகையில் உரையாடும் பாணியில் எழுதியவர். முக்கிய படைப்புகள். ஒன்று. தமிழ் இலக்கிய வரலாறு. தமிழ் இலக்கியத்தை முழுமையாக வரிசைப்படுத்தி வரலாறு போல தொகுத்தெழுதிய முதல் நூல். இரண்டு. புராணச் சுருக்கங்கள். மூன்று. பல சங்க படைப்புகளுக்கு உரை. நான்கு. கம்பராமாயணம், சிலப்பதிகாரம் போன்றவற்றுக்கான ஆய்வு. சிறப்புகள். தமிழ் இலக்கியத்தை எளிய முறையில் மக்களுக்கு பரப்பியவர். ஆய்வு, உரை, வரலாறு மூன்றிலும் சிறந்து விளங்கினார். தமிழுக்கு அர்ப்பணித்த உழைப்பினால் புலவர் பித்தன் என்ற பெயர் பெற்றார். மறைவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு மறைந்தார். இவரின் தமிழ் இலக்கிய வரலாறு இன்று வரை பல கல்லூரிகளில் பாடநூலாக கற்பிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது இன்று அவர் பிறந்த தினம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.